கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இந்த உலக வாழ்க்கை முட்கள் நிறைந்தது. அதன் மத்தியில் நாம் எப்படி ஜெயஜீவியம் செய்வது என்பதை வேத வார்த்தைகளின் ஆதாரத்தின் பிரகாரம் சில காரியங்களை நாம் பார்க்கலாம். பவுல் அப்போஸ்தலனின் வாழ்க்கை முழுவதையும் நாம் வாசிக்கும்போது மிகவும் பாடுகள் நிறைந்ததாகவே அது இருந்தது. அவருடைய பாடுகளை ரெண்டு கொரிந்தியர் பதினோராம் அதிகாரம் இருபத்தி நாலுலேருந்து இருபத்தெட்டில் விவரிக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளும் பாடுகளாகிய முட்கள் மத்தியில் எவ்வாறு ஜெயஜீவியம் செய்வது என்பதை அப்போஸ்தலனாகிய பவுலின் வாழ்க்கை மூலம் நாம் நன்கு அறிந்து கொள்ளலாம். நம்முடைய வாழ்க்கையில் வேதனைகளை, முட்களை ஆண்டவரே அனுமதிக்கிறார். அந்த முள் இல்லாமல் போனால் நாம் சுகபோகத்தில் மூழ்கி கர்த்தரை முற்றிலும் மறந்துவிடுகிறவர்களாக இருப்போம். நாம் அவரை இடைவிடாமல் தேட வேண்டும் என்றும் இடைவிடாமல் அவரை பற்றி கொண்டு விசுவாசத்தில் முன்னேற வேண்டும் என்றும் தேவன் எதிர்பார்க்கிறார். சில முட்களின் வேதனை கொஞ்ச காலத்தில் மறைந்துவிடும். ஆனால் சில முட்களோ நம்முடைய வாழ்நாளெல்லாம் நம்மை வருத்தி கொண்டே இருக்கும். பல வகைப்பட்ட முட்கள் நம்முடைய வாழ்க்கையை எவ்விதமாய் அழுத்துகிறது, அந்த வேதனைகளில் தேவனுடைய கிருபை நம்மை எப்படி தாங்குகிறது என்பதை சில தலைப்புகளில் நாம் பார்க்கலாம். முதலாவது பலவீனத்தின் முள். பலவீனம் பல வகைப்படும். அது சரீர பலவீனம், ஆத்துமாவின் பலவீனம், ஆவிக்குரிய பலவீனம் போன்றவைகள். ஆனால் பலவீனம் எதுவாக இருந்தாலும் தேவன் அவற்றை நம்முடைய வாழ்க்கையிலிருந்து நீக்கிவிட வல்லவராயிருக்கிறார். இரண்டாவதாக புறக்கணிக்கப்படுதலாகிய முள். பல வேளைகளில் நாம் மற்றவர்களால் கைவிடப்பட்டு புறக்கணிக்கப்பட்ட நிலையில் காணப்படுகிறோம். அப்படிப்பட்ட கைவிடப்பட்ட சூழ்நிலையில் ஒரு முள்ளாக வருத்தி கொண்டு இருக்கும்போது அதை குறித்து கலங்காமல் அதன் மூலம் வரும் ஆவிக்குரிய பாடங்களை கற்றுக்கொள்ள நம் மனதை செலுத்த வேண்டும். நம்மை குறித்து தேவனுடைய சித்தம் என்னவென்று அறிந்து கொள்வதற்கு நாம் எப்போது அந்த பாடத்தை கற்றுக்கொள்கிறோமோ அப்போது அந்த முள் நமக்கு தேவனுடைய கிருபையாக மாறும். அடுத்ததாக உபத்திரவங்களாகிய முள். அநேகருடைய வாழ்க்கையிலே பலரும் வந்து முள்ளாக உபத்திரவம் கொடுப்பார்கள். ஏமாற்றமும் துரோகங்களும் வஞ்சனைகளும் கூட நம்முடைய உள்ளத்தை உபத்திரவப்படுத்துகின்றன. நமக்கு வருகிற ஒவ்வொரு உபத்திரவமும் இயேசு கிறிஸ்துவை முற்றிலும் சார்ந்து கொள்வதற்காகவே என்பதை நாம் மறந்து போகவே கூடாது. நம்மை எப்போதும் ஆறுதல் படுத்துவதற்கு என்றென்றும் கிறிஸ்து நம்மோடு கூட இருக்கிறார். அடுத்தது பாடுகளினால் வரும் உபத்திரவம். பாடுகள் கூட ஒரு வகையில் ஒரு முள்தான். வாழ்க்கையிலே சோதனைகள் வரும்போது, எதிர்பாராத கஷ்டங்கள் வரும்போது, நம்முடைய வசதிகளை இழந்து, செல்வத்தை இழந்து, செல்வாக்குகளை இழந்து வறுமையிலும் வேதனையிலும் அல்லலுறுகிறோம். எதிர்பாராத இழப்புகள் குடும்பத்தில் ஏற்பட்டு நம்மை துயரமடைய செய்கிறது. ஒவ்வொரு முள்ளும் எவ்விதமாக ஆசீர்வாதத்தை கொண்டு வருகிறது என்பதை யோசேப்பின் சரித்திரம் நமக்கு உணர்த்துகிறது. தேவன் அனுமதித்த முள்ளை அவன் பொறுமையாக சகித்தபடியினால் கர்த்தர் அவனை எகிப்தின் அதிகாரியாக உயர்த்தினார். தேவன் அவனுக்கு கொடுத்த தரிசனத்தின் மூலமாக அவன் எகிப்துக்கு வருகிற பஞ்சத்தை குறித்து அறிந்து அந்த தேசத்தை பாதுகாத்தான். இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். நீங்காத முட்கள் நம்மை வேதனைப்படுத்தி கொண்டிருக்கும் என்றால் மனம் சோர்ந்து போகாமல் கொடுக்கப்பட்ட முள் பலவீனமாக இருந்தாலும் உபத்திரவங்களாக இருந்தாலும் பாடுகளாக இருந்தாலும் மனம் சோர்ந்து போகக்கூடாது. ஒருபோதும் தேவனுடைய பிரசன்னத்தை விட்டு விலகிவிடக்கூடாது. தேவனுடைய வல்லமை நம் வாழ்க்கையில் வழிநடத்த கிருபையுள்ளதாக இருக்கிறது. முட்களை குறித்து மனம் கலங்காமல் அவைகளின் மூலம் ஆவிக்குரிய பாடங்களை கற்றுக்கொள்ள வேண்டும். நம்முடைய பலனற்ற நிலைமையை உணர்ந்து நம்மை தாழ்த்தி கொண்டு தேவனுடைய பலத்தில் சார்ந்து கொள்ள வேண்டும். ஜெபத்தில் அதிகமான நேரத்தை செலவழிக்க வேண்டும். இயேசு கிறிஸ்துவின் கிருபையானது நம்மை ஆவிக்கேற்ற வழியில் நிச்சயம் உயர்த்தும். ஆமென்.